ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் உங்கள் மாரியம்மன் செந்தில்.
நான் உங்கள் ரேவதி.
என்னுடைய மனைவி வந்து 4 நாளாக இங்கே வந்திருந்தாங்க. வந்துட்டு 4 நாளாக சுற்றி பார்த்து 4-5 நாள் சுற்றி பார்த்தாங்க. வந்துட்டு இதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்டில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சுட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து ஏழை எளிய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஐடியாவில் தான் வந்திருந்தேன். ஆனால் எனக்கு இங்கே வந்து பாஷை தெரியாதனால எனக்கு அந்த வேலை செய்யலாம் தெரியல. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதெல்லாம் என்னால் பாஷை தெரியாதனால கேட்க முடியல. அதாவது நம்ம தமிழ்நாட்டை தாண்டிட்டாவே தமிழருக்கு வந்து பெரிய அளவுக்கு ரெஸ்பான்ஸும் மரியாதையெல்லாம் கிடையாது. அதனால் நான் அதை இங்கே பயன்படுத்திக்கல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ ஏழை எளிய மக்களுக்கு காசாக எவ்வளோ கொடுக்க முடியுமோ நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணினேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் மனசுக்கு திருப்தியாக நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணேன்.
நான் வந்ததுக்கு அப்புறமும் ஒரு 10 பேத்துக்கு உதவி செஞ்சோம்.
ஆனால் அதை எங்களுக்கு வீடியோ எடுக்க மனசு இல்லை.
அது அவங்களுக்கு அவங்க அது வந்து அவங்களே வீடியோவில் வரத்துக்கு விருப்பம் இல்லை. அதனால ஸோ வீடியோ எடுக்கலை. இது யாருக்கும் உங்களுக்கு தெரியும், நாங்கள் உதவி பண்ணியிருக்கோமோ பண்ண மாட்டோமான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே
இதில் வந்து நீங்கள் தவறாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் வந்து என்னுடைய ஹெல்ப் மைண்டு பூரா நம்ம ஊரில் தான் இருக்குது.
ஒன்றுமே இல்லை.
நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க தமிழ்நாட்டிலே நீங்கள் ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ட்டு. நான் என்னுடைய பயணம் வந்து இமயமலை இந்த பனிமலையை பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. நாளைக்கு காலையில் நான் கிளம்பிடுவேன். நீங்களும் அந்த பனிமலைக்கு போகிற ஆசை என்னுடைய ஆசை அதுதான். இப்போ வந்து நான் வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன்னா நான் வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல இல்லை. நான் டிரைவராக இருக்கேன்னா இன்றைக்கும் நான் டிரைவராக தான் இருக்கேன். என்னுடைய உழைப்புக்கு கிடைத்த பரிசை நான் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு ஆசை அது. என்னுடைய ஆசை வந்தேன்.
அவர் ஒத்த ரூபா செலவு இல்லாமல் வந்தார். நான் செலவு பண்ணிட்டு தான் வந்தேன், இல்லைன்னு சொல்லலை.
ஆமாம்,
ஆனால் என்னோட பையனுக்கு ஃபீஸ் கட்டிட்டீங்களான்னு கேட்டீங்க, ஃபீஸ் கட்டிட்டேன். அதுக்கு உண்டான வருமானங்கள் எங்ககிட்ட இருக்குது, வந்துட்டு தான் இருக்குது. சரியா? அது எல்லா நாளுமும் அப்படியே இருக்க வேண்டிய அவசியமும் ஒன்றும் இல்லைங்க இல்லையா?
இதில் வந்து அது ஏன் தப்பு கிடையாது, எங்களுடைய தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய தப்பு, அதாவது நான் இப்போ இன்னைக்கு டிரைவர் தான் இல்லைன்னு சொல்லலை.
தப்பு கிடையாது இல்லை.
நான் இன்னும் அங்கேயே நான் குண்டு செட்லேயே குதிரை ஓட்டிகிட்டு இருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை.
டிரான்ஸ்போர்ட்டில் எவ்வளோ லாபமும் வரும் நஷ்டமும் வரும், அது உங்களுக்கு தெரியும்.
அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபேஸ் பண்ணி தான் வரணும் எல்லாமே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுடைய லைஃப் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டோம், உழைச்சி இன்றைக்கி என்னுடைய வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னா நான் சொல்லலை. ஏன் நான் சுற்றி பார்க்க வேண்டிய இடம் நான் என்ன இப்போ 27 வருஷமாக உழைக்கிறேன், நான் ஏன் சுற்றி பார்க்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒன்றும் இல்லை. என்னோட யாரும் என்னை யாரும் தடை போட முடியாது. நான் ஜாலியாக சுற்றி பார்க்கணும். இன்னும் நிறைய இடம் மட்டும் சுற்றுவேன், சுற்றி பார்ப்பேன். அது என்னுடைய ஆசை. நான் சுற்றி பார்க்காம என்னுடைய உயிரை நான் இந்த என்னுடைய ஒரு ஜென்மத்தில் நான் இழந்தேன்னா அது என்னுடைய தப்பு.
இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான்.
நான் பிறந்தது எங்கள் அப்பா இல்லாமல் பிறந்தேன்.
அதை வந்து
ஆனால் அந்த ஆசையை வந்து என்னுடைய மகன்கள் சப்போர்ட்டோட நான் ஜாலியாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறேன். ஏன்னா நான் 27 வருஷம் கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன், சுற்றுவேன், டிரைவிங் பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். ஓகே, பாய்.
நன்றி. யாரா இந்த வந்து என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். நிறையா கமெண்ட்ஸ் ஒரு சில பேர் அதுக்காக தான் முழுசாக பாருங்கள்.
ஒரு சில பேர் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்களா, அவங்களுக்காக அந்த பதிவு. இந்த வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் டிரைவராக இருந்து சுற்றி பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, என் காக்கிக்கு சட்டைக்கு கிடைச்ச பெருமை தான் அது. நான் யாரையும் ஏமாத்தலை, திருடலை. வயநாட்டில் எவ்வளோ பேர் நீங்கள் காசு கொடுத்துருக்கேன்னு சொல்லி நான் கணக்கு தராமல் இருந்திருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் என் அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டிருக்கேன்.
நான் வந்து அதுக்காக நாங்கள்
இருமா ஒரு நிமிஷம், எவ்வளோ பணம் போட்டிருக்குன்னு சொல்லுங்கள். எத்தனை லட்சமாக இருந்தாலும் திருப்பி கொடுக்கலாம் தயார். நன்றி.
நன்றி.